வணக்கம். சிவராம் கலைக்கூடத்துல இருந்து சுதந்திர போராட்ட வீரர்களோட ஓவியம் வரைந்து நாங்கள் அரசு அருங்காட்சியகத்துக்கு தந்தோம். நான் வீரமங்கை வேலுநாச்சியாரோட ஓவியத்தை வரைந்து அவங்கள பற்றி சில தரவுகளை உங்க கூட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன். வீரமங்கை வேலுநாச்சியார் ஒரு சுதந்திர போராட்ட வீரர், சிவகங்கையோட ராணி. இது எல்லாத்தையும் தாண்டி அவங்கள பற்றி அறியப்படாத பல விஷயங்கள் இருக்குது. இவங்க ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தவாதியா இருந்திருக்கிறாங்க. இவங்க தன்னோட கணவனை இழந்ததுக்கு அப்புறம் தன்னோட தாலியை கலட்டல, உடன்கட்டை ஏறல. எட்டு வருடங்களா கடுமையா போராடி தன்னோட நாட்டை இவங்க மீட்டெடுத்திருக்கிறாங்க. இவங்க பன்மொழி திறமை கொண்டவங்க. ஐதர் அலியை சந்திச்சு உருது மொழியில ரொம்ப சரளமா பேசி இவங்க படைபலத்தை வாங்கியிருக்கிறாங்க. நல்ல அரசியல் சாதுரியம் உடையவங்க. கம்பெனி எதிர்ப்பு படை அப்படிங்கிற முறையில பக்கத்துல உள்ள பாளையக்காரர்கள் எல்லாட்டையுமே பேசி இவங்க எல்லாரும் ஒன்னா குழுவா இணைந்து எதிர்த்திருக்கிறாங்க. உலகத்திலேயே ஆங்கிலேயர்கள்ட்ட இருந்து தன்னோட நாட்டை மீட்டெடுத்து ஆண்ட ஒரே ராணி வீரமங்கை வேலுநாச்சியார் தான். உலகத்தின் முதல் ஒரு பெரிய பெண்கள் படையை கொண்டது இவங்க தான். ஐயாயிரம் பெண்கள் கொண்ட ஒரு படையை இவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. அதுக்கு உடையாள் படை அப்படின்னு இவங்க பேர் வச்சிருக்கிறாங்க. எதுக்காகனா இவங்க திண்டுக்கல் போறத உடையாள் அப்படிங்கிற ஒரு சின்ன பெண் பாக்குறா. ஆங்கிலேயர்கள் வந்து கேட்டதும் சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காக அந்த பொண்ணு அங்கேயே இரண்டு துண்டா வெட்டி போடுறாங்க. இதை கேட்ட உடனே வேலுநாச்சியாருக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அதனால உடையாள் படை அப்படின்னு இவங்க பேர் வைக்கிறாங்க. இவங்க எட்டு வருடங்கள் கழிச்சு தன்னோட கோட்டையில வெற்றி கொடி ஏத்தின உடனே நேரா கொல்லங்குடி அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு போய் அங்க உடையாளுக்கு ஒரு நடுக்கல் வைக்கிறாங்க. அங்க தன்னோட வைர தாலியை கலட்டி அந்த நடுக்கலுக்கு அவங்க காணிக்கையா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நன்றி உணர்ச்சி பன்முக திறமை கொண்ட வேலுநாச்சியாரை தான் நம்ம தென்னகத்து ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லி அவங்கள சிறுமைப்படுத்துறோம். ஜான்சி ராணி பிறக்கிறதுக்கு ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடியே வேலுநாச்சியார் பிறந்திருக்கிறாங்க. வேலுநாச்சியாரின் புகழை போற்றுவோம். நன்றி.